அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கு ஆதிகால பரிகாரமாக எளிமையான பரிகாரம் மூன்றே பொருட்களை வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் கட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு நம்மளுடைய வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் வரமிளகாய் 7, அதுக்கு அடுத்தது நமக்கு மிளகு பார்த்துக்குங்க, மிளகு கருமிளகு, அதுக்கப்புறம் கல் உப்பு பார்த்தீங்கன்னா கல் உப்பு. இதை மூன்று பொருளை வச்சு நமக்கு எவ்வளோ பெரிய கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, செய்வன கோளாறு இருந்தாலும் சரி, பில்லி சூனியம் காற்று கருப்பு ஏவலாக இருந்தாலும் சரி, சனிக்கிழமையில் சனி ஓரையில் இந்த பரிகாரத்தை இரவு நைட்டு 8 to 9 இந்த மாதிரியான நேரத்தில் இதையெல்லாம் நம்ம வச்சு நம்மளுடைய காலடி மண், அதுக்கடுத்தது பழைய ஓலைக்கட்டை, இது மாதிரியான விஷயங்களெல்லாம் எடுத்து ஒரு பேப்பரில் வச்சு நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் கூப்பிட்டு வச்சு கிழக்கு பார்த்த மாதிரி நிற்க வச்சு அவங்கள இந்தாண்ட ஒரு 7 வாட்டி, இந்தாண்ட ஒரு 7 வாட்டி. எதுக்காக 7 வாட்டி அப்படின்னு சொல்லும் போது பார்த்திங்கன்னா, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படின்னு 6 நாள், ஞாயிறு 7 நாள். அப்படிங்கும்போது ஏழாவது நாளாக நமக்கு முடிவு ஆக போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமை ஏன்னா எப்பயுமே வாரத்தில் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆனால் நமக்கு முடிவானது சனிக்கிழமை. அப்போ சனிக்கிழமையில் நாம் ஒரு காரியத்தை செய்கிறோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய கண் திருஷ்டிக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதுவும் இரவு 8 to 9 சனி ஓரை. சனி ஓரை முடிகிறதுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 8:50க்கு செய்ய ஆரம்பித்து 9 மணிக்கு நீங்கள் ஃபினிஷிங் பண்ணி அதை வந்து 9:10க்கு கொண்டு போய் போட்டிங்க அப்படின்னா குரு ஓரை ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ நம்ம செய்யக்கூடிய சின்ன பரிகாரத்தை கரெக்டான முறையில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்திடும். இதையெல்லாம் வீடியோவில் பார்க்குறது முக்கியம் இல்லை. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து ஒரு 11 வாரம், 27 வாரம் இல்லை வாழ்நாள் முழுவதும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை நாம் தொடலாம். நம்மளாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்ததுனால செல்ஃபோனுக்குள்ளார எல்லா விஷயமும் அடங்குனதுனால இந்த மாதிரியான பரிகாரத்தை எல்லாம் நம்ம மறந்துட்டோம். சத்தியமாக சொல்கிறேன், இதையெல்லாம் முன்னோர்கள்லாம் அந்த காலத்தில் செஞ்சதுனால தான் அதுங்கெல்லாம் மிகப்பெரிய நல்ல இடத்துல இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே கஷ்டம், துன்பம், துயரம் அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா கிட்ட பேசுகிறது கூட ஹாய் அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாங்க. அதனால் பாசமும் அன்பும் இல்லாமல் போயிடுச்சு. முன்னோர்கள் சொல்லி கொடுக்கக்கூடிய பரிகாரமும் தெரியாமல் போயிடுச்சு. அதனால் இதையெல்லாம் எளிமையான முறையில் செய்து பலனடைஞ்சு உங்களுடைய மிகப்பெரிய கண் திருஷ்டியிலிருந்து விலகி ஒரு கண்ணடியில், ஒரு கல்லடியில் கூட தப்பிச்சிடலாம். ஆனால் ஒரு கண்ணடி ஒரு மனிதனை எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி அவனை கோமனாண்டியே ஆக்கிடும். அதனால் கேர்ஃபுல்லாக விளையாட்டாக நினைக்காமல் இந்த பரிகாரத்தை நீங்களும் செஞ்சு பலனடைங்க. பிறருக்கும் இதை பகிர்ந்து அவங்களுக்கும் தெரியப்படுத்தி அவங்களும் நல்லா இருக்கட்டும். வாழ்வோம், பிறரை வாழ வைப்போம். நன்றி, மகிழ்ச்சி.